வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்மளை வந்து நெற்றிக்காய் வலை வச்சு இன்றைக்கி இரண்டாவது நாள். இந்த இரண்டாவது நாளில் நம்ம எவ்வளோ பட்டுப்புழுக்கள் வந்து வலையில் ஏறி கூடு சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வச்ச வலையில் நேற்று உடனே ஏறின பட்டுக்கூடுகள். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபம் தான், சதவீதம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பட்டுப்புழுக்கள் வந்து என்ன செஞ்சிருக்கு, வலையில் ஏறி இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60% பட்டுப்புழுக்கள் இன்றைக்கி ஒரே நாளில் ஏறி கூடு கட்டிக்கிட்டு இருக்குது. மீதி ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 40% பட்டுப்புழுக்கள் வந்து உள்ளே ஏறாமல் பெட்டில் தான் கிடக்கு. இந்த பார்த்தீங்களா, பெட்டில் கிடக்கு. பார்ப்போம், அது நாளைக்கு தான் ஏறும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சந்தேகமாகவே இருந்தது. ஏன்னா வந்து பால் புழு நோய் வந்துடுது, பிரச்சனைகள் என்னமாகுமோ, கிராப் ஃபுல்லாக அடியாருமோ அப்படிங்கிற பயம் இருந்தது. நம்மளுக்கு பால் புழு நோய் வந்தாலும் கை கொடுப்பது இது அப்படின்னா தூரத்தில் தெரியுது பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ் ஃபேன். இந்த எக்ஸாஸ் ஃபேன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செட்டை வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு வந்து என்ன செய்யுது, உதவுது. இதை வந்து நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு பல முறை சொல்லிட்டேன். அனைத்து பட்டு விவசாயிகள் என்ன செய்யுங்க, உங்களுடைய செட்டில் எக்ஸாஸ் ஃபேனை என்ன செய்யுங்க அப்படின்னா மாட்டுங்க, மாட்டி பயன்பெறுங்க. இப்போ இதுவும் உடனே வந்து கன்ஃபார்மாக தெரியல. நம்ம இன்னும் அடுத்து கூட எல்லா கூடு முடிஞ்சதுக்கப்புறம் கூடு எல்லா புழுவும் கட்டிட்டா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் கூடு சுற்றுனதுக்கப்புறம் உள்ள புழு இறந்துருக்கா இறக்கலையா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வீடியோக்களை தொடர்ந்து என்ன செய்யுங்க, பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் எப்படி சமாளிக்கலாம், எந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிராப் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சிக்க வாய்ப்பு உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. நன்றி. மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.